Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மீகா ஏழாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனம் ஒன்பதாவது வசனம். எட்டாவது வசனத்தை பாருங்க. என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். ஒன்பதாவது வசனத்துல பாருங்க, தான் விழுந்ததற்கான காரணத்தை அங்கே ஆக்கியோன் எழுதுகிறார். தான் பாவம் செய்தபடியினாலே அவர் விழுந்து விட்டார் என்றும், ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணுவாரா, அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். கர்த்தர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று அந்த மனிதன் தன்னுடைய பாவத்தை முதலாவது அறிக்கையிடுகிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு நம்ம கீழே விழுந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து யாராவது சொல்கிறாங்களா? உங்களை பார்த்து நக்கல் அடிக்கிறாங்களா? அவள் தான் இவன் கதை முடிஞ்சிச்சு, இதுக்கு மேலே எழுந்துக்கவே மாட்டான், எல்லாமே முடிஞ்சிச்சு, எப்போ விழுவான்னு தான் பார்த்துட்டு இருந்தா, பரவாயில்ல கரெக்டான டைம்ல அவன் விழுந்துட்டான், இதுக்கு மேலெல்லாம் எழுந்துக்கிறதுன்றதெல்லாம் முடியாது, எத்தனை வாட்டி தான் விழுந்து விழுந்து எழுந்துப்பான். இன்னொரு வாட்டி நம்ம என்ன யோசிப்பாங்கன்னா, அவ்வளோதான், இதோட அவனை எழுந்து தன்னை செட்டில் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் காலங்கள் ஆகிடும், அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்களா? ஏன் எவ்வளோ ஆட்டம் ஆடின இப்போ விழுந்தியா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களா? இது எப்போவோ நடக்க வேண்டியது இவ்வளோ லேட்டாக நடந்ததுன்னு சொல்லி பேசுகிற பேச்சுக்களை கேட்டிங்களா? இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து தான் சொல்கிறாரு, நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீ விழுந்துட்டல்ல, ஆண்டவரிடத்துல உன்னுடைய பாவத்தை அறிக்கை செய். அது மட்டுமல்ல, நம்ம ஆண்டவரிடத்துல அறிக்கை செய்து ஆண்டவரையே நம்பி இருக்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, அவருடைய வெளிச்சத்தை நம்ம மேலே உதிக்க செய்ய வல்ல தேவனாய் இருந்தார் இருப்பார். அங்க சொல்கிறது, கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஒன்பதாவது வசனத்துல பாருங்க, அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். அப்படின்னா என்ன? இருளில் உட்கார்ந்துருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளை பார்த்து தான் சொல்றாரு, நம்மளை வெளிச்சத்துல கொண்டு வருகிற ஒரே மனிதர் நம்மளுடைய நண்பர் அல்ல, பெற்றோர்கள் அல்ல, உறவினர்கள் அல்ல, கூட பிறந்தவங்க அல்ல, கர்த்தரால மட்டும்தான் நம்மளை இருளில் இருக்கிற நம்மளை வெளிச்சத்துல கொண்டு வர முடியும். இன்னைக்கு எந்த இருள் நம்மை கவ்விக்கொண்டிருக்கிறது அவ்வளவுதான் நீங்க நினைச்சீங்களோ எனக்கு தெரியல. கர்த்தர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார், அவர் நமக்கு வெளிச்சமா இருக்கிறார், நம்மை வெளிச்சத்திலே கொண்டு வர போகிறார். அவருடைய கரத்தை மட்டும் நம்ம பிடிச்சுக்கலாம். சத்ருவை பார்த்து சொல்லுங்க, ஏ சத்ருவே, நீ எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் விழுந்திருந்தாலும் எழுந்திருப்பேன், ஏன்னா என்னுடைய கர்த்தர் என் கூட இருக்கார், என் கையை அவர் பிடிச்சிருக்கிறார்ன்ற ஒரு தைரியத்தோடு நம்ம இந்த இரவுல ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, என்னோடு இணைந்த ஆண்டவரே, எத்தனை பேர் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, என் லைஃபே மெஸ் ஆயிடுச்சு, ஐயோ இதுக்கு மேலெல்லாம் மாற்றுகிறது என்னால் முடியாது, இதுக்கு மேலே காரியங்களை செய்கிறது என்னால் முடியாது, அவ்வளோதான் என்னுடைய காரியங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே யார் யார் சலித்துட்டு இருளில் உட்கார்ந்துருக்கிறது போல உம்முடைய சந்நிதியில உட்கார்ந்து அழுது கொண்டிருக்காங்களோ எனக்கு தெரியாது. என் கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் சொல்றீங்க, கர்த்தராகி நீரே அவர்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. வெளிச்சத்தை என் கர்த்தர் கட்டளையிட போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. எந்த சத்துரு ஏளனம் பண்ணாங்களோ அதே சத்துருக்கு முன்பாக இவர்களை நிற்க வைக்க போறீங்களே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களுடைய கேரக்டர்ஸ்ல நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியவர்களை மாற்றிக்கொள்ள ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. நீரே எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி. வெளிச்சத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க வைத்து உயர்ந்த ஸ்தலங்களிலே எங்களை நிற்க வைக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. எங்களை நீங்க மாற்றுங்க. அர்த்தமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் வாழ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.